Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த எஸ்எஸ் கம்பெனியோட ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, இன்றைக்கி என்னமா நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பராக இருக்கும், அதுவும் போக கொஞ்சம் உறுதியான நம்பராகவும் கொடுக்குறோம். இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகும். நம்ம வந்து எந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக எடுத்திருக்கோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம கான்ஃபிடண்ட்டாக எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உறுதியோடு விளையாடுங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிக்குங்கிற நம்பிக்கையோட விளையாடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம். சரிங்களா? நமக்கு இருக்கிற ஒரே விஷயம் கான்ஃபிடென்ட் மட்டும்தான். அதை மட்டும் என்றைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். அதை மட்டும் உறுதியோடு நீங்கள் வச்சு விளையாடுங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். சரிங்களா? வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நமக்கு என்னென்ன மாதிரியான மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இன்றைக்கி என்ன மாதிரியான நம்பர்கள் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு, அதுலேருந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு, சரிங்களா? இதான் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி நாலுங்கிறது நமக்கு வந்து ட்ரா நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பத்தி மூணுங்கிறது நமக்கு இன்றைக்கி ஒரு ட்ரா நம்பராக இருக்குது. இது பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி அறுபத்தி அஞ்சுங்கிறதான் நமக்கு இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதுலேயும் நம்ம நேற்று கொடுத்து மாற்றி கொடுத்த மாதிரிலாம் இல்லை, ஒரே சேம் நம்பராக தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு ட்ரா போயிருக்கு. அக்ஷயா கம்பெனி வந்து நமக்கு நீ அடிக்கலை. அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது நமக்கு வந்து பதினஞ்சாம் தேதி இல்லையா? பதினஞ்சாம் தேதி வந்து ஓணம் பண்டிகை, அதனால் நம்ம எடுக்கலை அந்த அன்னைக்கு. சரிங்க. அதுக்கடுத்த ரிசல்ட் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு, அதாவது நேற்று வின்வின் கம்பெனியில் அடிக்கப்பட்ட நம்பர். இந்த நம்பரை பேஸ்ட்டாக வச்சு தான் நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நல்லா மேட்சிங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி வந்து ரெண்டு ட்ரா அடிச்சுக்கிறாங்க. ஒன்று வந்து ஆறு நானூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு ஒன்று அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ ஏழு, கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. இந்த மாதத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட் அடிக்கப்பட்ட நம்பர் ஸ்ரீசக்தி அடித்தாங்க ஜீரோ ஜீரோ ஏழுன்னு. அந்த மாதிரி வந்து மறுபடியும் ஏதாவது அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிங் நம்பர், ஏன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு Akshaya company sorry S S company வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அந்த பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடினாங்கன்னா என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது எஸ்எஸ் கம்பெனிலேருந்து, அதையும் பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி அதே மாதிரி இதில் மாதம் இதில் வந்து சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அதையும் நம்ம என்னங்கிறத சொல்லுவோம். ஏ போர்டில் ஒரு பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னங்கிறது நம்ம வீடியோ போகிற போக்கில் சொல்லிடுவோம். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன என்ன நம்பர் நம்ம வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஏசிபிசியில் ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணக்குள்ள ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து உங்களுக்கு அது ஐம்பத்தஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் மூணு, சி போர்டில் முப்பத்தி மூணு. அதிகமாக பெண்டிங் நம்பர் வந்து இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் தான் இருக்குது. ஐயோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு நாள் எழுபத்தஞ்சு நாள்லாம் வந்து வந்திருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அதிகபட்சமான பெண்டிங் நம்பர்னு இப்போதைக்கு இருக்கிறதுல நமக்கு அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐம்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதை மாதிரி நமக்கு வச்சு ப்ளே பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக வருது. நமக்கு ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அப்படி சி போர்டில் தான் கிடச்சிது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டு ரெண்டாம் நம்பரை பொறுத்த ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ப பதினாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ரெண்டு, இருபது, சி போர்டில் இருபத்தி ஆறு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் உங்களுக்கு அஞ்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதினேழு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் நாலு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் வந்து உங்களுக்கு அஞ் எட்டு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ப ஒன்று. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. இது மாதிரி தான் இருக்குது மேக்ஸ் மேக்ஸிமம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இங்கே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பரே வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து நமக்கு இன்றைக்கி ப்ளே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங், இருபது இருபத்தி ஆறு ரெண்டு போர்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங், இருபத்தி ரெண்டு பதினேழு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து பத்து பன்னெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு நாலு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங் பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து பதினஞ்சு நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் மேக்ஸிமம் வந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஏன்னா நம்ம நேற்று ரெண்டு ரெண்டு நாளாகவே பெண்டிங் நம்பரை பற்றி நம்ம போடவே இல்லை. ஏன்னா ரெண்டு நாளாக வந்து நம்ம ஆல் போர்டு வீடியோ போடலை, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? பெண்டிங் நம்பர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. இதில் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகுது, உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது வருது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி இந்த ஐநூற்றி இருபத்தி நா ஐநூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிறது ட்ரையல் நம்பர், நானூற்றி இரநூத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? நம்ம தேடிக்கப்பட்ட நம்பரு நானூற்றி முப்பத்தி மூணு நானூற்றி அறுபத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதிலிருந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பர் இருக்கிற நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பது நம்பர் இருக்குது, நாலு நம்பருக்கான வாய்ப்புகள். எனக்கு இருக்கிறது வந்து மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்பது, இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? பட் இதே சேம் நம்பர் உங்கள் கணக்கில் தான் எட்டாம் நம்பராகவும் ஆறாம் நம்பராகவும் ஏழாம் நம்பராகவும் நாலாம் நம்பராக வந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? நம்ம போட்ட கணக்கே தான் நம்ம போடுற கணக்கு மாதிரி தான் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நம்ம தான் அடிக்கடி சொல்லி கொடுத்துருக்க முடியாது என்ன மாதிரி மெத்தடில் நம்ம எடுப்போம். ஒரு ஒரு ரிசல்ட்டு டு ஒரு ரிசல்ட், ஒரு ரிசல்ட்டு டு ஒரு ரிசல்ட்டு அப்படி தான் எடுப்போம். அப்படி எடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். இந்த மாதிரி மேட்ச் ஆகும்போது உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகிரும். அதனால தான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி பன்னெண்டு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அதே மாதிரி நானூற்றி பன்னெண்டு, முந்நூற்றி பன்னெண்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி முப்பத்தி ஒன்று, ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு, ஆறுநூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி பத்தொம்போது, அதே மாதிரி ஆறுநூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? அதே மாதிரி இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே ஒரு சேனலோட லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். அதில் சி போர்டு மட்டும் சி போர்டு மட்டும் நமக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்கிறோம். சரிங்களா? மேக்ஸிமம் ஒவ்வொரு ட்ராவலையும் நமக்கு சி போர்டு எப்படிலாம் வருங்கிறத நம்ம அதில் போட போகிறோம். தொடர்ந்து நீங்கள் அதை வாட்ச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சி போர்டு மட்டும் வேணுங்க, இல்லைங்க எனக்கு ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் மட்டும் வேணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே அந்த வீடியோட லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் வேணுங்கிறவங்க பார்க்கலாம். சரிங்களா? பார்த்துக்குங்க. அதில் உங்களுக்கு தெரியும் சி போர்டு இது மேக்ஸிமம் வர என்னென்ன காரணங்களால் சி போர்டு இது வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக அதிலே சொல்கிறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று பன்னெண்டு முப்பத்தி ஒன்று பதினாலு தொண்ணூற்றி எட்டு இருபத்தி ஒன்று, அதே மாதிரி முப்பத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு, அதே மாதிரி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இதில் நான் சொல்லக்கூடிய ஒரு சில நம்பர்கள் என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதையும் நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் நீங்கள் யாராவது பார்க்குறதா இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வந்து எதுக்காக அப்படி கொடுக்குறோங்க, என்னங்க என்ன காரணங்க இதுலேயும் கொடுத்துட்டு அதுலேயும் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நமக்கு எப்பயுமே ஆல் போர்டு கொடுத்துருவோம். அதில் ஏன் அதை கொடுக்குறோம் அப்படின்னா, அதில் வந்து சி போர்டை மட்டும் தனியாக நம்மளால் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்றோம். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறக்காக தான் கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதில் வந்து அப்டேட் நிறைய வேறு வேறு ஏதாவது அப்டேட் பண்ணுறதுக்காக தான் அதை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா எப்போயுமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எப்போயுமே வந்து நமக்கு ஒரு சேனல் டக்குன்னு போயிடுச்சுன்னா இன்னொரு சேனல் நம்ம மேக் பண்ணி அடித்து போட்டு போட ஆரம்பிச்சிருவோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்முடைய சப்ஸ்கிரைபர் அப்படியே வெளியில் போக விடாமல் இங்கேயே அப்படியே நம்ம அவங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டே இருப்போம் அடிக்கடி. சரிங்களா? அவங்கள ஏமாந்து போக விடாமல் அந்த மாதிரி தான் நம்ம அந்த சேனல் ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு அதில் போய் நீங்கள் பார்த்துங்க. அதில் வந்து சி போர்டு மட்டும் என்ன வரப்போகுதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். இல்லைங்க ஆல் போர்டு மட்டும் நான் கொடுக்குறேன் அப்படின்னா கூட அதில் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். அதுவும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வளர்ந்துச்சுன்னா கூட நம்ம ஃப்யூச்சரில் நிறைய விஷயங்கள் அதில் பண்ண போகிறோம். அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நேற்று கொடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? இன்றைக்கி என்ன நம்பர் அந்த பக்கம் என்ன நம்பர் கொடுத்துருக்கோம் அதே நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு நீங்கள் சில பேர் கேட்டீங்க. கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நானூற்றி முப்பத்தி நாலுங்கிற முப்பத்தி மூணுங்கிற நம்பர் வருது இல்லையா? இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏ போர்டில் நமக்கு வந்து ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கலாம். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரக்கு, அது மாதிரி டபுள்ஸில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து பாருங்கள். ஒன்றாம் நம்பரே நமக்கு வரக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். ஒன்றாம் நம்பர் வரலாம், இல்லை ரெண்டாம் நம்பர் வரலாம். ரெண்டாம் நம்பர் தான் பெண்டிங் நம்பர் இல்லைங்கன்னா பெ பெண்டிங் நம்பருக்காக நான் சொல்லலை, பட் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அதனால் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்னென்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி ஏழு, நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி இர ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆனாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேக்ஸிமம் இந்த மாதிரி இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுலேயும் குறிப்பாக அந்த சி போர்டை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அதுலேருந்து எடுத்து நீங்கள் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.